முக்கிய செய்தி, மேட்டூர் அணையிலிருந்து பாசனத்திற்காக 12,000 கன அடி தண்ணீர் திறக்கப்பட்டிருக்கிறது. முதலமைச்சரின் உத்தரவை தொடர்ந்து மேட்டூர் அணையிலிருந்து பாசனத்திற்காக 12,000 கன அடி தண்ணீர் தற்போது திறந்துவிடப்பட்டிருக்கிறது. முக்கிய செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். மேட்டூர் அணை திறக்கப்பட்டுள்ளது. மேட்டூர் அணையிலிருந்து தண்ணீர் திறந்துவிடப்பட்டிருக்கிறது. முக்கிய செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். மேட்டூர் அணையிலிருந்து பாசனத்திற்காக வினாடிக்கு 12,000 கன அடி தண்ணீர் திறந்துவிடப்பட்டிருக்கிறது. இன்று காலை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தலைமையில் சென்னையில் தலைமை செயலகத்தில் இருந்தபடி காணொலி காட்சி வாயிலாக டெல்டா மாவட்ட விவசாயிகளுடன் மேட்டூர் அணை திறப்பது குறித்து ஆலோசனை மேற்கொள்ளப்பட்டது. அந்த ஆலோசனையின் முடிவில் 3 மணிக்கு மேட்டூர் அணையிலிருந்து தண்ணீர் திறப்பதாக முடிவெடுக்கப்பட்டது. அதன்படி தற்போது மேட்டூர் அணையிலிருந்து பாசனத்திற்காக வினாடிக்கு 12,000 கனஅடி தண்ணீர் திறந்துவிடப்பட்டிருக்கிறது. முக்கிய செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளில் பெய்து வரும் தொடர் கனமழையின் காரணமாக மேட்டூர் அணைக்கு வரக்கூடிய நீர்வரத்தானது அதிகரித்த நிலையில் படிப்படியாக மேட்டூர் அணையின் நீர்வரத்து உயர்ந்து 109 அடியை தாண்டி இருக்கக்கூடிய சூழலில் தற்போது முதலமைச்சரின் உத்தரவை தொடர்ந்து ஆலோசனை கூட்டத்திற்கு பிறகு முதலமைச்சர் பிறப்பித்த உத்தரவை தொடர்ந்து மேட்டூர் அணையிலிருந்து பாசனத்திற்காக வினாடிக்கு 12,000 கன அடி தண்ணீர் திறக்கப்பட்டிருக்கிறது. கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக செய்தியாளர் ரமேஷ் நேப்பில் காத்திருக்கிறார். ரமேஷ், கூடுதல் விவரங்கள் என்ன பதிவு பண்ணலாம்?
வணக்கம் சரவணன். மேட்டூர் அணையிலிருந்து 91வது ஆண்டாக காவிரி டெல்டா பாசனத்திற்கு நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் KN Nehru அவர்கள் தண்ணீர் திறந்து வைத்துள்ளார். மேட்டூர் அணையிலிருந்து காவிரி டெல்டா பாசனத்திற்காக ஆண்டுதோறும் ஜூன் 12ஆம் தேதி தண்ணீர் திறப்பது வழக்கம். இதன் மூலம் சேலம், ஈரோடு, நாமக்கல், திருச்சி, தஞ்சை, திருவாரூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை உள்ளிட்ட 12 மாவட்டங்களில் சுமார் 17 லட்சம் ஏக்கர் நிலங்கள் பாசன வசதி பெறும். முதலில் குறுவைக்கு பிறகு சம்பா, தாளடி ஆகிய தண்ணீர் திறக்கப்படும். இந்த நிலையில் 5.30 லட்சம் ஏக்கரில் குறுவை சாகுபடியும், 8.90 லட்சம் ஏக்கரில் சம்பாவும், 4.41 லட்சம் ஏக்கரில் தாளடியும் செய்யப்படும். இந்த நிலையில் கர்நாடக அரசு தமிழகத்திற்கு தண்ணீர் கொடுக்க மறுத்ததை அடுத்து தென்மேற்கு பருவமழை உரிய நேரத்தில் தொடங்காதது உள்ளிட்ட காரணங்களால் ஜூன் மாதம் மட்டுமே மேட்டூர் அணையின் நீர்மட்டம் 40 அடிக்கு கீழ் சரிந்தது. இதனால் டெல்டா பாசனத்திற்கு குறித்த நாளான ஜூன் 12இல் தண்ணீர் திறக்க முடியவில்லை. இந்த நிலையில் காவிரி நீர் பிடிப்பு பகுதிகளில் பெய்து வரும் கனமழையின் காரணமாக கடந்த சில நாட்களாக மேட்டூர் அணைக்கு நீர்வரத்து அதிகரித்து வருகிறது. இதனால் மேட்டூர் அணையின் நீர்மட்டம் கிடுகிடுவென உயர்ந்து இன்று 109 அடியாக உள்ளது. இந்த நிலையில் மேட்டூர் அணை நிரம்பும் தருவாயில் இருப்பதால் இன்று காவிரி டெல்டா பாசனத்திற்கு தண்ணீர் திறக்கப்பட்டது. காவிரி டெல்டா பாசனத்திற்கு குறிப்பிட்ட நாளான ஜூன் 12இல் 19 முறையும், காலதாமதமாக 60 முறையும், ஜூன் 12இல் முன்பாக 11 முறை என இதுவரை 90வது ஆண்டுகாக தண்ணீர் திறக்கப்பட்டது. தற்பொழுது 91வது ஆண்டாக தண்ணீர் திறக்கப்பட்ட நிலையில் மேட்டு பாசனத்திற்கு தண்ணீர் திறக்கப்பட்டதால் விவசாயிகள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். அது மட்டுமின்றி காவிரி கரையோர மக்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை விடுத்து வருகின்றனர். சரவணன்.
தாங்கள் வழங்கிய தகவல்களுக்கு நன்றி ரமேஷ். மேட்டூர் அணையிலிருந்து பாசனத்திற்காக வினாடிக்கு 12,000 கன அடி தண்ணீர் தற்போது திறந்துவிடப்பட்டிருக்கிறது. இதனால் விவசாயிகள் மகிழ்ச்சி அடைந்திருக்கிறார்கள். குறுவை பயிர் சாகுபடி ஆடிப்பெருக்கு விழாவை கொண்டாட மேட்டூர் அணையிலிருந்து தண்ணீர் திறக்கப்பட்டிருக்கிறது. மேட்டூர் அணையிலிருந்து தண்ணீர் திறக்கப்பட்டதையொட்டி விவசாயிகள் மகிழ்ச்சி அடைந்திருக்கிறார்கள். முக்கிய செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். மேட்டூர் அணையிலிருந்து தண்ணீர் திறந்துவிடப்பட்டுள்ளது. குறுவை பயிர் சாகுபடி ஆடிப்பெருக்கு விழாவை கொண்டாட மேட்டூர் அணையிலிருந்து தண்ணீர் திறக்கப்பட்டுள்ளது. கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக செய்தியாளர் சுதன் இணைப்பில் காத்திருக்கிறார். சுதன், தற்போது மேட்டூர் அணையிலிருந்து தண்ணீர் திறக்கப்பட்டிருக்கிறது. இது குறித்து விவசாயிகள் என்ன சொல்றாங்க, அது குறித்த விவரங்கள் இருக்கா, பதிவு பண்ணலாம்.
வணக்கம் சரவணன். காவிரி டெல்டா பாசன பகுதியின் முக்கிய நீர் ஆதாரமாக விளங்கக்கூடிய மேட்டூர் அணையில் இருந்து ஒவ்வொரு ஆண்டும் ஜூன் 12ஆம் தேதி டெல்டா பாசனத்திற்காக தண்ணீர் திறக்கப்படுவது வழக்கம். ஆனால் கடந்த ஆண்டு பருவமழை பொய்த்ததன் காரணமாக நடப்பு ஆண்டு உரிய தேதியில் டெல்டா பாசனத்திற்கு தண்ணீர் திறக்க முடியாத சூழல் என்பது ஏற்பட்டது. இதைத் தொடர்ந்து பாசன மற்றும் குடிநீர் தேவைக்காக கர்நாடகாவில் இருந்து தண்ணீர் திறக்க தமிழ்நாடு அரசு பலமுறை வலியுறுத்தி வந்தது. ஆனால் அங்கு குடிநீர் தட்டுப்பாடை காரணம் காட்டி கர்நாடக அரசு தமிழகத்திற்கு வழங்க வேண்டிய தண்ணீரை வழங்காமல் காலம் தாழ்த்தி வந்தது. இந்த நிலையில் கர்நாடகா மற்றும் கேரளாவில் இருக்கக்கூடிய காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளில் கடந்த சில நாட்களாக தென்மேற்கு பருவமழை என்பது தீவிரமடைந்தது. இதன் காரணமாக கர்நாடகாவில் இருக்கக்கூடிய கபினி, KRS உள்ளிட்ட அணைகள் நிரம்பி வழிந்தன. இதன் காரணமாக தமிழகத்திற்கு வரக்கூடிய நீர்வரத்து தொடர்ந்து அதிகரித்த வண்ணம் இருந்தது. இதையடுத்து தற்சமயம் மேட்டூர் அணைக்கு வரக்கூடிய நீர்வரத்து என்பது 1.5 லட்சம் கன அடியாக இருந்து வருகிறது. இதன் நிலையில் கடந்த சில நாட்களாக சரிவை மட்டுமே சந்தித்து வந்த மேட்டூர் அணை தற்போது தொடர்ச்சியாக வந்த நீர்வரத்து காரணமாக படிப்படியாக அதிகரித்து தற்போது 110 அடியை கடந்து உயர்ந்து கொண்டிருக்கிறது. இதற்கிடையே நாளைய தினம் மேட்டூர் அணை தனது முழு கொள்ளளவான 120 அடியை எட்டும் என எதிர்பார்க்கப்பட்டது. இதற்கிடையே தற்போது தமிழ்நாடு அரசு உத்தரவின் பேரில் மேட்டூர் அணையிலிருந்து வினாடிக்கு 12,000 கன அடி வீதம் தண்ணீர் திறந்துவிடப்பட்டிருக்கிறது. இந்த நிகழ்வில் நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் KN Nehru கலந்து கொண்டு மேட்டூர் அணையிலிருந்து தண்ணீரை திறந்து வைத்திருக்கிறார். குறிப்பாக மேட்டூர் அணையின் இடது கரையில் உள்ள எட்டுக்கண் மதகு பகுதியில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் அங்கு மேல்கரையில் இருந்து மீன் பொத்தானை அழுத்தி சட்டர்களை திறந்து வைத்தார். இதைத் தொடர்ந்து தற்சமயம் அணையிலிருந்து வினாடிக்கு 12,000 கனஅடி வீதம் தண்ணீர் காவிரியில் திறக்கப்பட்டிருக்கிறது. மேலும் அணைக்கு வரக்கூடிய நீர்வரத்து என்பதும் தொடர்ந்து அதிகரித்த வண்ணமே இருக்கிறது. இதற்கிடையே வெளியேற்றப்படக்கூடிய இந்த நீரின் அளவு என்பதும் தொடர்ந்து படிப்படியாக உயர்த்தப்படும் என நீர்வளத்துறை தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இதன் காரணமாக காவிரியில் நீராடவோ புகைப்படம் எடுக்கவோ செல்பி எடுக்கவோ தடை விதிக்கப்பட்டிருக்கிறது. மேலும் காவிரியில் வெளியேற்றப்படக்கூடிய நீர்வரத்து தொடர்ந்து அதிகரிக்கும் என்பதால் காவிரியை ஒட்டி இருக்கக்கூடிய தாழ்வான பகுதியில் வசிக்கும் பொதுமக்கள் பாதுகாப்பான இடங்களுக்கு செல்ல அறிவுறுத்தப்பட்டிருக்கிறது. அதே போல கால்நடை மேய்ச்சலுக்காகவும் காவிரி கரையோரங்களில் செல்ல வேண்டாம் என தொடர்ந்து அறிவுறுத்தப்பட்டு வருகிறது. மேலும் தற்போது ஒருபுறம் அணைக்கு வரக்கூடிய நீர்வரத்து அதிகரித்த வண்ணம் இருக்கிறது. மேலும் படிப்படியாக நீர் திறப்பும் அதிகரிக்கப்படும் என்பதன் காரணமாக காவிரி கரையோரங்களில் நீர்வளத்துறை, பொதுப்பணித்துறை, வருவாய்த்துறை, காவல்துறை சார்ந்த அதிகாரிகள் தொடர் கண்காணிப்பில் ஈடுபட்டிருக்கிறார்கள். நாளைய தினம் மேட்டூர் அணை முழு கொள்ளளவை எட்டும் பட்சத்தில் அங்கிருந்து 16 கண் மதகு வழியாக உபரி நீரானது வெளியேற்றப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதற்கான நடவடிக்கைகளும் தற்போது அதிகாரிகள் தீவிரமாக ஈடுபட்டிருக்கிறார்கள். தற்சமயம் நடைபெற்று வரக்கூடிய இந்த அணை திறப்பு நிகழ்ச்சியில் நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் KN Nehru, Salem நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வ கணபதி மற்றும் மேட்டூர் சட்டமன்ற உறுப்பினர் சதாசிவம், மாவட்ட ஆட்சியர் பிருந்தாதேவி உள்ளிட்ட பல்வேறு துறை சார்ந்த அதிகாரிகள் மற்றும் கட்சி நிர்வாகிகள், விவசாயிகள் சங்கத்தினர் இங்கு கூடியிருக்கிறார்கள். தொடர்ச்சியாக மேட்டூர் அணை நீர்வரத்து அதிகரித்து வந்த நிலையில் பாசனத்திற்கு தண்ணீர் திறக்க வேண்டும் என டெல்டா மாவட்டத்தைச் சேர்ந்த விவசாயிகள் தரப்பில் கோரிக்கை வைக்கப்பட்டு வந்தது. ஏற்கனவே உரிய தேதியில் தண்ணீர் திறக்கப்படாமல் இருந்ததன் காரணமாக குறுவை சாகுபடி செய்ய முடியாத சூழல் ஏற்பட்டதால் எதிர்வரக்கூடிய சம்பா சாகுபடியை முழுமையாக மேற்கொள்வதற்கு உரிய தண்ணீர் தேவைப்படும் என்பதால் முன்கூட்டியே தண்ணீர் திறந்தால் அதற்கான நடவடிக்கைகளை முன்கூட்டியே விவசாயிகள் மேற்கொள்ள முடியும் என அவர்கள் தரப்பில் கோரிக்கை வைத்திருந்தார்கள். ஒவ்வொரு ஆண்டும் அந்த ஆகஸ்ட் இரண்டாவது வாரத்தில் சம்பா சாகுபடியை மேற்கொண்டு பயிர்கள் விளையும் போது திடீரென பருவமழை பெய்வதால் அந்த சம்பா பயிர்களை முழுமையாக ஈட்ட முடியாத சூழல் ஏற்படுவதால் நடப்பு ஆண்டு இந்த தண்ணீரை முன்கூட்டியே திறந்தால் முன்கூட்டியே சம்பா பாசனத்தை துவங்கி பருவமழை தீவிரமடைவதற்கு முன்னதாகவே இந்த தண்ணீரை பயன்படுத்தி விவசாயம் முழுமையாக செய்ய முடியும் என அவர்கள் தரப்பில் ஒரு கோரிக்கை வைக்கப்பட்டிருந்தது. அந்த கோரிக்கை நிறைவேற்றும் வகையிலேயே தற்போது இந்த தண்ணீர் திறக்கப்பட்டிருப்ப வருவதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இருந்த போதிலும் கூட இந்த தண்ணீர் எவ்விதமாகவும் வீணடிக்காமல் முழுமையாக பாசனம் செய்வதற்காகவும் அதே போல காவிரி நீர் செல்லும் வழியில் இருக்கக்கூடிய ஏரி குளங்களை நிரப்பி எதிர்காலத்திலும் அதை பயன்படுத்துவதற்கான நடவடிக்கைகளை அந்தந்த மாவட்ட நிர்வாகத்தினர் மேற்கொள்ள வேண்டும் என தமிழ்நாடு முதல்வர் உத்தரவிட்டிருக்கிறார். இதற்கிடையே காவிரியிலிருந்து சேலத்தில் இருக்கக்கூடிய மேட்டூர் உபரிநீர் திட்டத்தை செயல்படுத்த வேண்டும். உபரி நீர் வீணாக கடலில் கலக்காமல் இந்த தண்ணீரை சேலம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஏரி குளங்களில் நிரப்புவதற்கான நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் என கோரிக்கையும் எழுந்திருக்கிறது. இதற்கான தீர்வுகள் எட்டப்படுமா என்பதை நாம் பொறுத்திருந்து பார்க்கலாம். சரவணன்.
மேட்டூர் அணையானது ஆண்டுதோறும் ஜூன் 12ஆம் தேதி திறக்கப்பட இருக்கக்கூடிய சூழ்நிலையில் போதிய மழையின்மை, கர்நாடக அரசு தண்ணீர் தர மறுத்தது போன்ற பல்வேறு காரணங்களால் விவசாயிகள் கோரிக்கை விடுத்தும் மேட்டூர் அணை திறக்க முடியாத சூழல் ஏற்பட்ட நிலையில் காவிரி நீர்பிடிப்பு பகுதியில் பெய்து வரக்கூடிய தொடர் கனமழையின் காரணமாக மேட்டூர் அணைக்கு வரக்கூடிய நீர்வரத்து அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலையில் இன்று தற்போது 3 மணி அளவில் மேட்டூர் அணை திறக்கப்பட்டிருக்கிறது. அமைச்சர் கே என். நேரு திறந்து வைத்திருக்கிறார். இது தொடர்பான விரிவான விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி சுதன்.